மதுரை மாவட்டம் Vadipatti வட்டம் குலசேகரன்கோட்டை கிராமம் தர்மராஜன் கோட்டையில் எழுந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலின் 102ம் ஆண்டிற்கான வைகாசி விசாக திருவிழா கொடியேற்றம் இன்று காலை துவங்கியது.
பகவானுக்கு, சோழக்கலருக்கு சொக்கியா சாமிக்கு, Murugan உக்கு, ஆண்டவனுக்கு, பெருமானுக்கு, பெருமானுக்கு, விநாயகர் பெருமானுக்கு, விநாயகர் பெருமானுக்கு, மக்களுக்கு, மக்களுக்கு, ஆண்டவருக்கு, சோழக்கலருக்கு சொக்கியா சாமிக்கு. அம்மா Murugan.
பிடிச்சு கட்டியா?
வென்றவனுக்கு,
பிடிச்சு கட்டியா?
ரூபனுக்கு, மூர்த்திக்கு, வேலவனுக்கு, பெருமானுக்கு.
பிரியனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, ராஜனுக்கு, நிதிக்கு, பெருமானுக்கு, பெருமானுக்கு, அமர்ந்தவனுக்கு, மணாளனுக்கு, குருவாய் வருபவனுக்கு, குருவரனுக்கு, குறிஞ்சி தெய்வத்துக்கு, உடல் குமரனுக்கு, உடல் குமரனுக்கு, மங்கள மகனுக்கு, நாயகனுக்கு, சரவண பவனுக்கு, சண்முகநாதனுக்கு, சண்முக கனிக்கு, சங்கடம் தீர்ப்பவனுக்கு, காரனுக்கு, ஈஸ்வரனுக்கு,
மணி.
முருகனுக்கு, வையம் காப்பவனுக்கு, வையம் காப்பவனுக்கு, வேல் Murugan உக்கு, வேல் Murugan உக்கு, வெற்றிவேல் Murugan உக்கு, வெற்றிவேல் Murugan உக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, ஸ்ரீலஸ்ரீ கும்பகோணம் மௌனகுருநாத சொக்கையா சுவாமிகளுக்கு, ஸ்ரீலஸ்ரீ கும்பகோணம் மௌனகுருநாத சொக்கையா சுவாமிகளுக்கு, வேல் Murugan உக்கு, வேல் Murugan உக்கு, ஆறு வடை கொண்டவனுக்கு, ஆறு முகசாமிக்கு, ஆறு முகசாமிக்கு, தேவர் குறை தீர்த்தவனுக்கு, தேவர் குறை தீர்த்தவனுக்கு, செந்தில் வடிவேலனுக்கு, செந்தில் வடிவேலனுக்கு, திருப்பரங்குன்றவாழ் செல்வ குமரனுக்கு, திருப்பரங்குன்ற வேலனுக்கு, வேலனுக்கு, பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு, பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, ஆறுமுக சாமிக்கு, சிவன் நெற்றி கண்ணில் உதித்தவனுக்கு, சிவன் நெற்றி கண்ணில் முருகனுக்கு, வேல் Murugan க்கு, வேல் Murugan க்கு, வைரவேல் Murugan க்கு, வேல் Murugan க்கு, வேல் Murugan க்கு, ஆறுபடை கொண்ட உண்டவனுக்கு, கதிர்வேலவனுக்கு, அந்த பெருமாள் வென்றவனுக்கு, வெற்றிவேல் Murugan உக்கு, ஞானவேல் Murugan உக்கு, தங்கவேல் Murugan உக்கு, வெற்றிவேல் Murugan உக்கு, பால் அபிஷேகனுக்கு, பன்னீர் அபிஷேகனுக்கு, ஞானவேல் Murugan உக்கு, தங்கவேல் Murugan உக்கு, வேல் Murugan உக்கு, வெற்றிவேல் Murugan உக்கு, ஞானவேல் Murugan உக்கு, ஸ்ரீலட்சுமி கும்பகோணம் மௌனகுருநாத சொக்கையா சுவாமிகளுக்கு, ஸ்ரீலட்சுமி கும்பகோணம் மௌனகுருநாத சொக்கையா சுவாமிகளுக்கு, கோனார் பாலகனுக்கு, அக்கினியில் உதித்தவனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, அழகு மன்னவனுக்கு, அல்லல் தீர்ப்பவனுக்கு, ஆனை முகம் தம்பிக்கு, ஆறுமுக சாமிக்கு, ஆண்டியாய் நின்றவனுக்கு, ஆதிக்கு, ஆவினன் குடியானுக்கு, என் முகத்தவனுக்கு, இந்திரன் மருகனுக்கு, இளையவனுக்கு, இடும்பனை வென்றவனுக்கு, இடரை களைபவனுக்கு, ஈசன் மகனுக்கு, ஈராறு கண்ணனுக்கு, உமையாள் மகனுக்கு, உலக நாயகனுக்கு, ஊழ்வினை தீர்ப்பவனுக்கு, ஏற்றம் அளிப்பவனுக்கு, ஐங்கரனுக்கு, இல்லாதவனுக்கு, ஓங்கார ரூபனுக்கு.
வருபவனுக்கு, குமரனுக்கு, வருவாய் வருபவனுக்கு, குமரனுக்கு, குறிஞ்சி தெய்வத்துக்கு, கூடல் குமரனுக்கு, சங்கரன் மகனுக்கு, நாயகனுக்கு, சரவண பவனுக்கு, சண்முகநாதனுக்கு, சண்முக கனிக்கு, சங்கடம் தீர்ப்பவனுக்கு, சத்ரு சம்ஹாரனுக்கு, சர்வேஸ்வரனுக்கு, சிக்கல் பதிக்கு, சிங்காரவேலனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, சுடர் பூவதிக்கு, சுந்தரமூர்த்திக்கு, சுகுமாரனுக்கு, சூரசம்ஹாரனுக்கு, செல்வநாயக.